அன்பு உறவுகளுக்கு வணக்கம். திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கும்மிடிப்பூண்டியில் இன்று தேர்தல் பரப்புரையில் நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அதிமுக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று பரப்புரை செய்திருக்கின்றார். அவரினுடைய தொண்டர்களை அவர் உறுதிப்படுத்துகிறார், வேறொன்றுமில்லை. ஏனென்றால் ஈராயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திரு டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக வேட்பாளர்களை நிறுத்தி அனைத்திந்திய அதிமுகவினுடைய வெற்றிகளை இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழலில் இன்று திரு டிடிவி தினகரன் அந்த அணியில் சேரவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடியினுடைய உறுதி நிலை பெறுமா? அடுத்ததாக புதிதாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தாவேக்காவோடு ஒரு அணி உருவாவதற்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கின்றன என்று பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. தை திருநாளுக்கு பிறகு அந்த நிகழ்வு நடைபெறவிருக்கும் என்று திரு செங்கோட்டையன் அவர்கள் நீண்ட காலமாக சொல்லி வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் எடப்பாடியினுடைய கனவு பலிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகுதியில் விளக்குக.